அலை மா கடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவாய். புரட்சி பாவலன் முன்வைத்த முழக்கம். அலை மாகடல் அங்கு உன் அதிகாரம்டா, நிலம் அங்கு உன் அதிகாரம்டா, வான் அங்கு உன் அதிகாரம்டா. அருண்மொழியும் அரசேந்திரனும் அலை கடலில் நிறுவனா. இது இந்திய பெருங்கடல் என்று இன்று சொல்கிறார்கள். அது சோழன் ஏரி, சோழன் லேக், அதான் வரலாற்று குறிப்பு. இன்று நம் மீனவ சொந்தங்கள் படகோட்டி விளையாடுவது போல் அன்று கப்பலோட்டி விளையாடி கொண்டிருந்திருக்கிறான் அரசேந்திரன். கடற்படை கண்டான், தரையிலே அதிகாரம் நிறுவினான் அருண்மொழி. உலகத்திலே எண்ணற்ற விடுதலை போராட்ட இயக்கங்கள் உண்டு. ஆனால் எந்த இயக்கமும் கண்டிராத ஒரே ஒரு இயக்கம் எங்கள் உயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் கட்டி எழுப்பிய தமிழீழ.